Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் செல்வ செழிப்போடு வாழ பைரவர் வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது பலருக்கும் நினை ஞாபகத்தில் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அவருக்குரிய திதியான அஷ்டமி திதி தான். அஷ்டமி திதியில தான் பல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பைரவரை வழிபாடு செய்வாங்க. ஆனா பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு அதை விட மிகவும் சிறப்பு வாய்ந்த மற்றொரு நாள் இருக்கு. அதுதான் பௌர்ணமி திதி வரக்கூடிய நாள். இந்த பௌர்ணமி தோறும் கால பைரவரை நாம சொர்ண ஆகர்ஷண பைரவராக வழிபாடு செய்யும் போது சகலவிதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான தரித்திரமும் விலகி ஓடும். இந்த வழிபாட்டை பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. கால பைரவர் சனீஸ்வர பகவானின் குருவாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட குருவை நாம குரு பூர்ணிமா நாளான இன்று நாம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவரின் அருளால நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். குரு பூர்ணிமா வரக்கூடிய நாள்ல குருவாக இருக்கக்கூடியவங்களை நாம வழிபாடு செய்யும் போது நம்முடைய கர்ம வினைகள் முற்றிலும் நீங்கும். அது வந்து உண்மை. அதுலயும் பைரவரை சொர்ண ஆகர்ஷண பைரவராக நாம வழிபாடு செய்யும் போது நம்முடைய கர்ம வினைகள் நீங்குவதோடு செல்வ செழிப்பும் உயரும். இந்த வழிபாட்டை நாம குரு பூர்ணிமா நாளான இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு செய்ய ஆரம்பிக்கணும். நிறைய பேரோட வீட்டுல பாத்தீங்கன்னா பைரவரின் படம் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு சில வீட்டுல சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து படம் வச்சிருப்பாங்க. அந்த படம் இருக்கும் பட்சத்துல அதை சுத்தம் செஞ்சு சந்தனம், ஜவ்வாது, புனுகு இதெல்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் கலந்து ஒரு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அவருக்கு வெள்ளை அல்லது சிவப்பு நிற மலர்களால அலங்காரம் செஞ்சுக்கோங்க. முடிஞ்சவங்க எட்டு அகல் விளக்குல நெய் ஊத்தி அவருக்கு முன்னாடி தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இல்ல எட்டு விளக்கு நெய் தீபம் ஏத்த முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏத்தி வச்சு இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். பைரவரின் படம் இல்லாதவங்க பூஜை அறையில ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு அந்த இடத்த சுத்தம் செஞ்சு அதுல பச்சரிசி மாவால கோலம் போட்டு ஒரு தாம்பாள தட்டை வச்சு தீபம் ஏத்திக்கோங்க. இந்த தீபத்தை ஏத்தும் போது சொர்ண ஆகர்ஷண பைரவரை மனதார நினைச்சுக்கிட்டு ஏத்தணும். அதுக்கப்புறமா அந்த தீபத்தையே சொர்ண ஆகர்ஷண பைரவராக நினைச்சு இந்த வழிபாட்டை நாம செய்யணும். இந்த வழிபாட்டை செய்யும் போது சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதுவும் வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்களை வைக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பை கொடுக்கும்.
இப்படி எல்லாத்தையுமே தயார் செஞ்சுட்டு துர்க்கை சித்தர் அருளிய ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் அஷ்டகத்தை பாராயணம் செய்யுங்க. அந்த அஷ்டகம் எப்படி ஆரம்பிக்கும்னா, தனந்தரும் வைரவன் தளிரடி பணிந்தடின் அப்படின்னு தொடங்கும். இந்த அஷ்டகத்தை பதினெட்டு முறை வந்து பாராயணம் செய்யணும். இப்படி ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் இரவு எட்டு மணிக்கு எட்டு தீபங்களை ஏத்தி வச்சு பதினெட்டு முறை சொர்ண ஆகர்ஷண பைரவரின் அஷ்டகத்தை பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. தொடர்ச்சியா ஒன்பது பௌர்ணமிகள் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒன்பதாவது பௌர்ணமி அன்னைக்கு நெய்வேத்தியமாக அவல் பாயாசத்தை மட்டும் செஞ்சு வைங்க. இப்படி நாம பைரவருக்கு பௌர்ணமி பூஜை செய்யும் போது நம்ம கிட்ட நம்ம நீண்ட நாட்களாக பிடிச்சிட்டு இருக்கிற வறுமையில இருந்து விலக முடியும். அதோடு மட்டும் இல்லாம அளவற்ற கீர்த்தியையும் தனத்தையும் பெற முடியும். தொடர்ச்சியாக பௌர்ணமி பூஜை செய்யறவங்களுக்கு தங்களோட வாழ்க்கையில அனைத்து விதமான சந்தோஷமும் நிரந்தரமான நிம்மதியும் கிடைக்கும்னே சொல்லலாம். அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த தினமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்தன்னைக்கு கால பைரவரின் அம்சமாக திகழக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செஞ்சு அனைத்து விதமான வறுமைகள்லையும் இருந்து நீங்கி சகல சந்தோஷத்தோட நாம வாழலாம். நிச்சயமா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். இது ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறையை தான் நான் இந்த பதிவுல உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பா தவற விடாதீங்க. இந்த இன்னைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த வழிபாட்டு முறையை ஆரம்பிச்சிருங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.